Dharmapuri மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் பயனாளிகளுக்கு கடன்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியோர் வழங்கினர். தருமபுரி மாவட்டத்தில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு 2929 பயனாளிகளுக்கு 31 கோடியே 27 லட்சம் மதிப்பீட்டிலான கடன்களை வழங்கினர். இதில் பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன் போன்ற பல்வேறு திட்டங்கள் வழங்கப்பட்டது எனவும் 2021 முதல் 2025 வரை 8000 கோடி ரூபாய்க்கு மேல் கூட்டுறவுத்துறையால் கடன்கள் வழங்கப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியோர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பல துறைகளின் சார்பில் நடைபெற்ற கண்காட்சிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மற்றும் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் பார்வையிட்டனர்.